தக்காளி கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, ரைஸோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இது நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கடலைப்பருப்பு செவக்கிற அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் 6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதங்க விட்டுடலாம். 5 கிராம்பு, 2 பீஸ் பட்டை, அரை இன்ச்சு இஞ்சி, இது மூணையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதில் இடித்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தனி மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது பொடி வாசனை போகிறதுக்காக லைட்டாக வதக்கிக்கலாம். 4 பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதங்க விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தக்காளிலாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரைஞ்சி வந்திருக்கு. இருந்தாலும் இது நல்லா இன்னும் வேகணும், அதனால 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்குறதால தக்காளியோட புளிப்பு சுவை குறைவாக தெரியும். மல்லித்தழை தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளிலாம் நல்லா வெந்து கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை கீழே இறக்கி வச்சு ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கெட்டியாக இருக்குது. நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி கெட்டியாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்கு செய்கிறதால இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு திரும்பவும் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கொதி வர்ற வரைக்கும் இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. மல்லித்தழை தேவையான அளவு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.